தினம் ஒரு திருக்குறள். நாள் 03/03/2024. அறத்துப்பால் அதிகாரம் 6 வாழ்க்கை துணை நலம். குறள் 53. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானக்கடை. இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவன் மானக்கடை. விளக்கம்: குடும்பத்துக்கு பெருமை தரும் குணங்கள் மட்டும் மனைவியிடத்தில் இருந்தால் அந்த வீட்டில் இல்லாதது ஒன்றுமில்லை. அந்த நற்குணங்கள் மனைவியிடத்தில் இல்லாமற் போனால் அங்கே என்ன இருந்தாலும் ஒன்றும் இல்லாதது போன்றதுதான். மீண்டும் விளக்கம்: குடும்பத்துக்கு பெருமை தரும் குணங்கள் மட்டும் மனைவியிடத்தில் இருந்தால் அந்த வீட்டில் இல்லாதது ஒன்றுமில்லை. அந்த நற்குணங்கள் மனைவியிடத்தில் இல்லாமற் போனால் அங்கே என்ன இருந்தாலும் ஒன்றும் இல்லாதது போன்றதுதான். மீண்டும் ஒரு முறை குறள்: இல்லதன் இல்லவள் மாண்பானால் உள்ளதன் இல்லவள் மானக்கடை. மீண்டும் அடுத்த குறளோடு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து தென்குமரி தமிழ். நன்றி, வணக்கம்.